பொதுவாக கடவுள் நம்பிக்கை எல்லோருக்கும் உண்டு. கடவுள் மறுப்பாளர்களும் இருக்கிறார்கள். கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்பதை சித்தர்கள் சொன்னார்கள். அதை சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். இல்லை இல்லை, உனக்குள் கடவுள் இல்லை என்று மறுப்பார்களும் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இறைவன், எல்லோருமே கடவுள் என்றும் சொல்வார்கள், இறைவன் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் இறைவன் யார் என்ற ஒரு கேள்வி வருகிறது. எல்லோரும் இருக்கிறார்களா என்று வினவினால் இருக்கிறார் என்று தான் சொல்வார்கள். அவர் எப்படி இருப்பார்? நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? உங்களுடன் பேசுவாரா? உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வாரா? அவர் ஆணாக இருப்பாரா, பெண்ணாக இருப்பாரா, அல்லது விலங்கு போல இருப்பாரா என்று கேட்டால் அவர்கள் யாருமே சரியாக பதில் சொல்ல மாட்டார்கள். இருக்கிறார், அவ்வளவுதான், நான் நம்புகிறேன், அப்படித்தான் எல்லோருமே சொல்வார்கள். ஏனென்றால் அதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் கொடுப்பார்கள். சிலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். சரியான விளக்கம் தெரியாது, சொல்லத் தெரியாது. இருந்தாலும் அவர்களிடம் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்படித்தான் எல்லாமே போய்கொண்டிருக்கிறது. ஆனால் புத்தர் மட்டுமே கடவுள் என்று ஒருவர் இல்லை, இறைவன் என்று ஒருவர் இல்லை, மறுஜென்மம் என்பதும் இல்லை என்று சொன்னார். அதையேத்தான் மகாவீரர், வர்த்தமான மகாவீரரும் சொன்னார். ஆனால் மற்றவர்கள் எல்லோருமே அப்படி இருப்பதாக சொல்கிறார்கள், நம்புகிறார்கள். அதற்காக இவர்கள் ஒரு உருவ வழிபாட்டை செய்கிறார்கள். அதனால்தான் இந்த கேள்வி, இருக்கிறாரா இல்லையா, ஆணா பெண்ணா, உருவம் உண்டா உருவம் இல்லையா என்ற பல கேள்விகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் சொல்வார்கள். நிரூபித்தவர்கள் யாரும் இல்லை. அதில்தான் தோற்றுப்போகிறது. இருக்கிறாரா இல்லையா என்றால் உங்களால் நிரூபிக்க முடியுமா என்றால் நிரூபிக்க முடியாது. அதனால்தான் அது பலருக்கு சந்தேகமாகவே இருக்கிறது, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த காலையில் இந்த பதிவை நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் பதிவிடுகிறேன்.